MGR இது வெறும் பேர் இல்ல, தமிழக அரசியலின் புரட்சி புயல். ஒரு மூடர் கூட்டத்துக்கிட்ட இருந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாத்த 1972ஆம் ஆண்டு புரட்சி செம்மல் போட்ட விதைதான் அதிமுக என்னும் மக்கள் இயக்கம்.
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது அவனுக்கு எத்தனை மந்திரங்கள் பாராக்கள் கிடைப்பது என்பது.
பேரறிஞர் அண்ணாவோட கனவுகளையும் தமிழர்களின் பெருமையையும் இந்த தரணி போற்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏற்றி வைத்த தீபத்தை அரசியல் அரங்கில தூக்கி பிடித்தவர்தான் புரட்சி தலைவி டாக்டர் செல்வி ஜெயலலிதா. இவங்க சாதாரண ஒரு பெண் தானே, இவங்களை எளிமையா தூக்கிட்டு அதிமுகன்ற ஒரு பேர் இயக்கத்தை அடியோட அழிச்சிடலாம்னு ஒரு கூட்டம் கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, இவங்க சாதாரண பெண் இல்ல, கொடியவர்களை அழிக்க உருவான காட்டு தீன்னு. மொத்த கூட்டத்தையும் தனியா ஒரே ஆளா நின்னு அடிச்சு விரட்டி இந்த தமிழ் மண்ணையும் மக்களையும் அரண் போல அரவணைச்சு காத்து நின்னாங்க. இந்த போர்க்குணத்தையும் தாய் அன்பையும் பார்த்த மக்கள் அன்போட இவங்களை கூப்பிட்டாங்க அம்மான்னு. மக்கள் எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா வாழ்ந்து வந்தாங்க. அன்னைக்கு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் அடிச்சு துரத்தின கூட்டம் திரும்பவும் இந்த மண்ணோட வளங்களை சுரண்ட வந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை விட்டா இனி வாய்ப்பு கிடைக்காதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்ட அந்த கூட்டம் இந்த மக்களோட ரத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க ஆரம்பிச்சாங்க. மாநிலம் முழுவதும் அழுகை ஓலம். இந்த மண்ணுலகில் வாழ முடியாமலும் மக்கள் எல்லாரும் ஓடி ஒளிஞ்சாங்க. இந்த மண் முழுவதும் இருளில் சூழ்ந்தது. இருண்ட தமிழ்நாட்டை வெளிச்சத்திற்கு கொண்டு வர மக்களின் வெளிச்சமாக ஒருவர் வந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த பாதையில் புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் பயணித்தவர். ஆட்சி செய்த 4 ஆண்டிலேயே 11 மருத்துவக் கல்லூரிகள், 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து சாமானிய மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த மருத்துவ கனவை நினைவாக்கியவர். கொரோனாவால உலகமே முடங்கியப்ப கூட மக்களோட காவலனா நின்னாரு. ஒரு முதல்வரா அல்ல, ஒரு விவசாயி மகனா. எளிமையின் மறு உருவமாக வாழ்பவர். ஒரு நொடியும் தன் நலத்துக்காக செலவழிக்காத ஒரே தலைவர். இன்று மக்களின் அழுகை ஓலம் கண்டு கொதித்தெழுந்து இந்த ஒட்டுமொத்த ஊழல் கூட்டத்தையும் அடித்து விரட்டி இருண்ட தமிழ் மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நம்பிக்கையின் ஒளியாக ஜூலை 7 முதல் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தோடு களமாட வருகிறார் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம்.